அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையிலேருந்து பயங்கரமாக நான் ஒரு update வந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஐயனார் துணை வந்து சண்டே வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஐ பாண்டியன் ஸ்டோர் வருது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு நியூஸ் வந்தது. இப்போ வந்து ஐயனார் துணை தான் போட போகிறாங்க ஸ்பெஷல் எபிசோடாக. அது வந்து ஏன் அப்படின்னா, இப்போ வந்து சவுண்டு பார்ட்டின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் ஷோ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க இல்லையா? அதில் வந்து இப்போ ஐயனார் துணை டீம் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அதை அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணோடனே வந்துட்டு நான் அப் அடுத்த அடுத்து அப்படியே வந்து இந்த சீரியல் போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அது நல்லா தான் இருக்கும். பேக் டு பேக் வந்து நம்ம மகாநதி, அதாவது அயனார் துணை டீமே வராங்க அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வீக்கெண்ட் வாரம் வாரம் வந்து ஒரு ஒரு சீரியல் போடுறதுனால இப்போ தான் அந்த ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க எனக்கு தோணுது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தான் அந்த சீரியல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுனால அந்தந்த சீரியலில் அடுத்த வாரம் என்ன சீரியல் போடுறாங்களோ அதே சீரியலில் நடிக்கிறவங்கள கூப்பிட்டு அதில் பார்ட்டிசிபேட் வைக்க பண்ணால் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் கிட்ட வந்து ஃபேவரட் பிடிச்ச சீரியலில் நடித்தவங்க பிடிச்ச சீரியல் பார்க்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து எதாவது பிளான் பண்ணியிருக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அப்படி இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நம்ம அதை பற்றி என்னன்னு சொல்லி பேசலாம்.